அனைவருக்கும் வணக்கம். முழு ஆட்சி பலம் பெறும் சூரியனால் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் இனி யோகத்தின் உச்சியில் மீன ராசி என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டங்களில் சூரிய பகவான் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியிலிருந்து தனது சொந்த வீடான சிம்மராசிக்கு பயிற்சியாகி அங்கு முழு ஆட்சி பலம் பெறுகிறார். இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகத்தில் புதன் வக்ரத்தில் இருக்கிறாரு. கன்னியில் கேதுவும், சிம்மத்தில் சூரியனும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியன் இந்த உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள், பயிர்கள் வாழ்கின்றன, வளர்கின்றன. கோடை, குளிர், மழை போன்ற பருவங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுகின்றன. அத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம் அவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்ற பொருள். சூரியன் சிவபெருமானின் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும், விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் ஆயிரம் கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலா வரும் உயர்வையும் பெற்றாரு. சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்கு செல்வாரு. அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு என்பது நிகழ்கிறது. சூரியன் பச்சை நிறமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு. அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம்தான் உண்டு. இக்குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவாறு. சூரியனின் ரதம் பொன்மயமானது. அந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாபிகளும் உண்டு. மூன்று நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும். சூரிய சக்தியில் உள்ள ஆறு கட்டைகளும் ஆறு ருதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்பாகமும் உத்ராணியம் தட்சியானத்தை குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை, மதியம், மாலை, அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறார். சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமியாகும். இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. தை மாதத்தில் வரும் சப்தமியையே ரத சப்தமி என்று அழைக்கிறார்கள். அன்றைய தினம் சூரிய பகவான் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்து செல்லும் ஏழு குதிரைகளும் ஒரு சேர வடக்கு நோக்கி திரும்பி பயணத்தை தொடங்குகின்றன. இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்ப்பதாகவும், கணவனை இழந்தவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை வராது என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. ரத சப்தமி விரதத்தை சூரிய உதயத்தில் செய்ய வேண்டும். அப்போது சர்க்கரை பொங்கல், உளுந்த வடை நெய்வேத்தியாக படைத்து பூஜை செய்ய வேண்டும். கோதுமையால் செய்த சப்பாத்தி, சாதம் போன்றவற்றை பசுமாட்டிற்கு கொடுப்பது நல்ல பலனை தரும். வாசலில் சூரிய ஒளிபடும் இடத்தில் ரதம் வரைந்து அரிசி, பருப்பு, வெல்லம் படைக்கலாம். சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தர் ஆகலாம் என்கின்றது புராணம். ரத சப்தமி என்று தொடங்கும் தொழில் பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். அதேபோல் இந்நாளில் செய்யப்படும் தான தர்மங்களும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நவகிரகங்களின் செயல்பாடு ஒருவரின் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த கிரகங்களின் தலைமை பண்பு அதிகம் உடையவர் சூரிய பகவான். ஒன்பது கோள்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனுடைய ஒளி தேவை. குறிப்பாக ஜீவராசிகள் வாழ்வதற்கு சூரியன் தான் காரணம். குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களின் தந்தையான சூரிய பகவான் ஆளுமை திறக்கொண்ட தலைவன் ஆவாறு. சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பட்சத்தில் அவருடைய திறன்கள் எல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சூரிய பகவான் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் அதே பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு. எதிரிகள் புடைசூழ வந்தாலும் துரோகிகளால் வாழ்க்கை புரண்டால் அதனை தாங்கி நிற்கும் தலைமை பண்பை சூரிய பகவான் வழங்குகிறாரு. சுற்றி இருக்கும் எதிரிகள் கூட்டத்தின் நடுவே உங்களை தலைவனாக்கி அழகு பார்க்கக்கூடியவர் சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது அதிகாலை எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும். அப்படி முடியாவிட்டால் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் வெறும் வயிற்றில் குடித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேலே தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி கொள்ள வேண்டும். பின்னர் நீர் பூமியை நோக்கி விழுமாறு சாய்க்க வேண்டும். இவ்வாறு ஐம்பூதங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பட்சத்தில் நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும். இந்த வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனின் பரிபூர்ண அருளாசி கட்டாயம் கிடைக்கும் என்கின்றது ஐதீகம். இப்படிப்பட்ட சூரிய பகவான் சிம்ம ராசியில், அதாவது தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே மீனராசிக்காரர்களுக்கு பற்பல இடையூறுகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சுக்கிரன் சிம்ம ராசியிலும் அவர் சுக்கிரனோடு சேர்ந்து சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பது கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், அவர் அஷ்டமாதிபதி, அவர் ஆறாம் இடத்தில் மறைவதால் சில நல்ல நன்மைகளும் யோகங்களும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் உயர இருக்குது. வருமானம் உயரும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கொடுத்த கடன்கள் அனைத்துமே வந்து சேர இருக்குதுங்க. இதனால் இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டம் முழுவதுமே வருமானம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. புதிய தொழில்கள் ஆரம்பிப்பது சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. இடம், பூமி விற்பனையா உங்களுக்கு லாபம் உண்டுங்க. பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, திருமணம் முதலிய நற்காரியங்கள் நடக்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதால அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாகவே மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் ராகு இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறார். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்களுடைய வாய் அமைதியாக இருக்காதுங்க. ஏதாவது ஒன்றை சொல்லி பிரச்சனையை உருவாக்கி விடுவீங்க. காரணம், இரண்டு சர்ப்ப கிரகங்கள். எனவே வார்த்தைகள் கவனம் தேவைங்க. பிரச்சனைகள் உருவாகும்படி பேச வேண்டும். கூடுமான வரைக்கும் இத்தருணங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. மற்றவர்களுடைய விஷயத்திலும் நீங்களும் தலையிடாமல் இருப்பது நல்லதுங்க. அதே போல உங்களுடைய சொந்த விஷயங்களை பற்றி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஏதோ ஒரு கடவுள் பக்தியின் மூலமும் நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதால நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. மீனராசினியர்களுக்கு சூரிய பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் எழுந்தவுடன் சூரிய நாராயணரை, சூரிய பகவானை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.